கொடைக்கானல் மலைப்பகுதி முழுவதும் கடும் பனிமூட்டம் நிலவுவதால் வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். கூடுதல் தகவல்களை தருகிறார் நமது செய்தியாளர் கார்த்திக். கார்த்திக், இது தொடர்பான முழு விவரம்.
நிச்சயமாக, அதாவது கொடைக்கானலை பொறுத்தவரையில் தற்போது கொடைக்கானலுக்கு இந்த புத்தாண்டை கொண்டாடுவதற்காக பல்வேறு இடங்களிலிருந்து சுற்றுலா பயணிகள் குவிந்திருக்கிறார்கள். கொடைக்கானலில் இந்த முக்கிய சாலைகளாக இருக்கக்கூடிய அண்ணா சாலை, ஏரி சாலை மற்றும் சுற்றுலா தலங்களுக்கு செல்லக்கூடிய அனைத்து சாலைகளிலுமே தற்போது கடும் பனிமூட்டமானது நிலவி வருகிறது. கடும் பனிமூட்டத்தால் முகப்பு விளக்குகளை எரியவிட்டு வாகன ஓட்டிகள் தங்களுடைய வாகனங்களை செலுத்தி வருகின்றனர். மேலும் எதிர்ப்புறம் இருக்கக்கூடிய மனிதர்கள் கூட தெரியாத அளவிற்கு கடும் பனிமூட்டம் நிலவி வருவதால் இந்த வித்தியாசமான காலநிலையை அனுபவித்து வருகிறார்கள் இங்க இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகள். இருந்தாலும் கூட மலை சாலை முழுவதுமாகவே இந்த பனிமூட்டம் மூடி இருப்பதால் வாகன ஓட்டிகள் தங்களுடைய வாகனங்களை செலுத்த முடியாத ஒரு அவதிக்கும் உள்ளாகி இருக்கிறார்கள். மேலும் தொடர்ந்து இந்த வருட வருடம் இந்த புத்தாண்டை ஒட்டி கடுமையான உறைபனி காலம், ஆனால் இந்த வருடம்தான் மாற்றாக இந்த காலநிலையானது மாறி இருக்கிறது. முழுவதுமாக பனிமூட்டம் இன்று காலையிலிருந்தே இருப்பதால் சுற்றுலா பயணிகள் முழுவதுமாக தங்களுடைய அவதிக்குள்ளாகி வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.